Thulam ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். துலாத்தின் அதிபதியான சுக்கிரன் ஒரு நீச அமைப்பில் ஒரு பலகீனமான ஒரு சூழ்நிலையில தான் இந்த மாத அமைப்பு இருக்க போகுது சுக்கிரனுக்கு. அதே சமயம் ராசியை செவ்வாயும் புதனும் சேர்ந்து ஆக்டிவேஷனில் கொண்டு வரப்போகுது. அதாவது ராசிநாதன் பலகீனம், ராசி ஒரு பாக்கியாதிபதி ஒரு தனாதிபதியோட சேர்க்கை பெற்று ராசி பலமாகுது. ஸோ இது ரெண்டு விதத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிநாதன் இந்த நேரத்தில் நீசம், சனியின் பார்வை வருது. அப்புறம் மாதத்தின் பிகினிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேதுவோட இணைவு, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் துளாராசி நபர்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு கொடுக்குற மாதிரி இருக்கும். என்ன மாதிரி பின்னடைவுன்னா, நம்மக்கிட்ட சில பவர் சக்தியெல்லாம் இருந்தும் ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கமே, கிடைச்சும் பயன்படுத்த முடியலையே, இப்போ இருந்தும் இல்லைன்னா இருந்தும் இல்லாமல் மாதிரி தான் வாழ வேண்டியதாக இருக்குது, எதையும் போல்டாக பண்ண முடியல, இப்படிங்கிற மாதிரியான சில சுணக்க அமைப்புகள் துளாராசிக்கு எட்டி பார்க்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த இது வந்து ஒரு பலகீனமாகவே நீங்களே உணர்வீங்க. அதாவது இது வரைக்கும் லைஃப் போயிட்டு இருந்த பாதையில் நல்லது கெட்டது, பலம் பலகீனம், வந்தது போனது, வரவு செலவு எல்லா விஷயத்தையும் பார்த்த ஆளாக நீங்கள் இருப்பீங்க. ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு சில விஷயங்கள் நம்ம பலகீனமாக இருக்கிறோம், பலகீனமாக செஞ்சிட்டோம், பலகீனத்தை உணரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் துளாராசி நபர்கள். இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக ராசியை வந்து செவ்வாயும் புதன் ஆக்டிவேஷனில் கொண்டு வரக்கூடிய அமைப்பு ஒரு பலமான ஒரு சூழ்நிலையாக கொடுக்கும். அது பலகீனம், இது பலம். இது என்ன மாதிரியான கணக்குன்னாக்கா, இந்த மாத அமைப்பில் துளாராசி நபர்கள் இந்த மாத அமைப்பில் நீங்களாக செய்யக்கூடிய, நீங்களாக ஒரு பெருசாக நினைக்கக்கூடிய, நீங்களே ஒரு பவர், நம்மளே எல்லாத்தையும் செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்களாக செய்யக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் சிரமத்தையும் கொஞ்சம் ஃபெயிலியரையும் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே சமயம் தானாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி, ரெக்கமெண்டேஷன், இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அது உங்களுக்கு இப்போதைக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். அதுதான் சரியான விதத்தில் இருக்கும். நீங்களாக தேடி பிடிக்கிறது, தேடி போகிறது, அலையிறது, நீங்களாக பாடுபடுறது எல்லாம் கொஞ்சம் ஒர்த்து இல்லாத மாதிரியே போகும்.
அதே சமயம் தானாக தேடி வருவது, தானாக கிடைக்கப்பெறுவது, பழக்க வழக்கத்தில் அமைவது, எப்போதோ யாரோ ஏதோ ஒன்று சொன்னதுக்கு இப்போதைக்கு வந்து அவங்க செஞ்சு கொடுப்பது, தானாக சில நல்ல விஷயங்கள் நடப்பது, இதெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். அப்போ உங்களுடைய மனநிலைமை எப்படியான ஒரு சூழ்நிலைக்கு வரும்னாக்கா, நம்மளாம் செஞ்சு தோற்று போகிறோம், கிடைக்கிறதே என்னன்னு பார்த்துருவோம், அதில் கொஞ்சம் எதாவது வருமா, அதில் கொஞ்சம் கிடைக்குமா, பண்ணி பார்க்கலாம், செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைமைக்கு நீங்களே வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அக்டோபர் மாதம். இதுதான் மிக முக்கியமான பலன். ஆக துளாராசி நபர்கள் பன்னிரெண்டோட ராசிநாதன் சுக்கிரன்லாம் சம்மந்தப்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால செலவு விஷயத்தில் கொஞ்சம் பிளானிங் தேவை. கடன் வாங்கி செலவு செய்யறது, இருப்பதை அடகு வைத்து செலவு செய்வது, இல்லை விற்றுட்டே செலவு செய்வது, இந்த மாதிரி விஷயங்கள் தற்சமய சூழ்நிலைக்கு யோசித்து பார்த்து அந்த செலவுகள் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்கு வழக்குக்கு வந்துடணும். அடுத்ததாக நம்ம ஒரு இடத்துல அலையிறோம், பாடுபடுறோம், ட்ராவல் பண்ணுறோம், உடலை வருத்திக்கிறோம், அதனால யூஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிசல்ட்டுக்கு நீங்கள் வந்துடணும். இந்த நேரம் பார்த்து ராசிநாதன் நீசமாக இருக்கிறதுனால எந்த ஒரு பெரிய விஷயத்தையும் சின்ன விஷயத்தையும் எதுவாக இருந்தாலும் மாற்றத்துக்கு சேஞ்சுக்கு கொண்டு வந்துடக்கூடாது. சேஞ்ச் வந்து செய்யக்கூடிய நேரம் இது இல்லை. உங்களுக்கான மாறுதல் மாற்றங்களை இப்போதைக்கு நடைமுறைப்படுத்தி கொள்வதற்கான டைம் இல்லை. ஆனால் இருக்கிறத போகிறத அப்படியே விட்டுறலாம். கொஞ்சம் சிரமத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். மாறினா தேவலாம், பண்ணால் தேவலாம், சேஞ்ச் பண்ணால் தேவலான்னு. ஆனால் அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிளானிங் இல்லாமல் ஏதோ ஒன்று செஞ்ச மாதிரி ஆகிடும், சொதப்பல்ல முடியும், சரியான முறையில் ஒரு ரிசல்ட்டு கிடைக்காது. அந்த விஷயத்தில் நோட் பண்ணிங்க. அடுத்ததாக சனியின் பார்வையிலையும் சுக்கிரன் வர்றதுனால உங்களுக்கு இந்த மாத அமைப்பில் துளாராசி நபர்களை பொறுத்தவரை பிடிவாத அமைப்புகள் அதிகமாகிடும். பிடிவாத விஷயங்கள் எப்போதோ உள்ளதோ கரண்டில் உள்ளதோ எதுவாக இருந்தாலும், குடும்பமே வெளியிலேயே வேலையிலேயே தொழில் எதுவாக இருந்தாலும் துளாராசி நபர்களுடைய பிடிவாத அமைப்புகள் கொஞ்சம் கூடுதலாக தூக்கலாயிடும். இதனால் சில ஒரு சில நபர்கள் இந்த பிடிவாத அமைப்புகள் தூக்கலாக போகிறதுனால சுயஜாதகம் சரியில்லாத பட்சத்தில் ஒரு சில நபர்கள் பனிரெண்டாம் இடத்தின் வழியாக தேவையற்ற நஷ்டத்தை சந்திக்கிற மாதிரி தான் வரும். பன்னிரெண்டுங்கிறது இழப்பு இல்லையா? உங்களுக்கு உங்களுக்கான ஒரு பெரிய இழப்புகள், இன்னும் சொல்ல போனால் இரண்டு விதமான இழப்புகள் அப்படிங்கிற மாதிரி நஷ்டத்தை சந்திக்கிற மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லா துளாராசியும் கிடையாது. பிடிவாதம் எல்லாருக்கும் இருந்தாலும் ஜாதக அமைப்புகள் சரியில்லாத பட்சத்தில் தான் இந்த ரொம்ப பலகீன அமைப்புகள் வேலை செய்யும்.
இப்போ இந்த செவ்வாய் புதன் ராசியோட வரப்போகுது. இது என்ன மாதிரியான ப்ளஸ்ஸை கொடுக்க போகுது அப்படின்னு கேட்டால் ராசி பலமாகுது. ஸோ கடந்து போன காலகட்டத்தில் முட்டாள்தனமான செய்த விஷயங்கள், முட்டாள்தனம்னு சொன்னாவே சில பேர் கோபம் வரும், என்ன போய் முட்டாள்னு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கோபம் வரும் உங்களுக்கு. ஸோ அதனுடைய கடந்து போன காலகட்டத்தில் நான் சொல்கிற விஷயத்தை நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏதாச்சும் விஷயங்கள் நீங்கள் முட்டாள்தனமான காரியத்தில் ஈடுபட்டிருந்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு கிடைக்கக்கூடிய இந்த செவ்வாய் புதன் காம்பினேஷன் அந்த முட்டாள்தனத்திலிருந்து வெளியே வர வைத்து கொஞ்சம் பிரில்லியண்ட்டாக யோசிக்க வைத்து கொஞ்சம் டெக்னிக்கலாக பாடுபட வைக்கும். துளாராசி நபர்கள் பலமான ஒரு சூழ்நிலையை எப்படி அடைய போறீங்கன்னா, டெக்னிக்கலாக சில விஷயத்தை செய்து, நேக்காக சில விஷயத்தை செய்து ராசி பலமாகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால உங்களுடைய பேக்ரவுண்டை சரி பண்ணிப்பீங்க. உங்களுடைய பின்புலம் பின்புலத்தை சரி செய்து கொள்ளக்கூடிய மாதமாகவும் இருக்குது. ஸோ இது வந்து உடனடியாக நடக்கும். செவ்வாய் புதனுடைய காம்பினேஷன் உடனடியாக கிடைக்க வர்றதுனால நிச்சயமாக இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு உங்கள்கிட்ட பணத்தை வைத்து நீங்கள் மூவ் பண்ணலாம். இன்னும் சொல்லப்போனால் என்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் என்ன செய்யறதுன்னு தெரியல, எதை செஞ்சாலும் சொதப்பலாம் போயிடுச்சு, சில இதெல்லாம் லாபம் கிடைச்சிது, இப்போ நான் என்ன கண்டிஷனில் செய்ய போகிறேன்னு எனக்கும் தெரியல, ஸோ இந்த பணத்தை வைத்து மூவ் பண்ண முடியல, செய்யாமல் இருக்க முடியல அப்படிங்கிற ஒரு நடுவில் மாட்டிட்டு முழிப்பீங்க. அந்த மாதிரி நபர்களுக்கும் சரிதான். ஒரு சில நபர்கள் இங்கே இருக்கலாமா, இன்னும் வேறு இடத்துக்கு போகலாமா, அங்கே போகலாமா, இங்கே வரலாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நடுவில் இருப்பீங்க. ஒரு சில நபர்களுக்கு இது நல்லதா அது நல்லதா ரெண்டுமே எனக்கு கெடுதல் மாதிரியே தெரியுது, ஆனால் எது நல்லதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. அந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்கு இல்லையா? துளாராசி நபர்கள் நடுவில் நின்று குழம்பிக்கிட்டு இருப்பதற்கு பதிலாக ஒரு சைடான முடிவுகளுக்கு ஒரு சைடான பாதைக்கு நீங்கள் வருவதாக இந்த மாதம் இருக்கும். ஸோ அது வந்து உங்களை காப்பாற்றும். அதாவது இன்னும் பல தெளிவாக சொல்லணும்னாக்கா, இது நடுவில் நின்று மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய அத்தனை துளாராசி நபர்களுக்கும் அந்த நடுவில் நிற்கக்கூடிய டைம் முடியுது. ஸோ எதுதான் நமக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுக்கு வந்துடுவீங்க அப்படிங்கிற முடிவு தெரிஞ்சிடும். அதன் வழியில் நீங்கள் வந்து சில விஷயத்த ஹேண்டில் பண்ணி டேக் ஓவர் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ பெரிய லெவலில் ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேன் துளாராசி நபர்கள், பெரிய லெவலில் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல சூப்பரான மாதமாக இருக்கும். ஃபைனலாக துளாராசி நபர்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வழியாக சில ஆதாயங்களை எதிர்பார்க்க முடியும் இந்த மாதத்தில். அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்தின் மூலியமாக துளாராசி நபர்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பாசிட்டிவான மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. சுயஜாதக அமைப்பு சரியில்லாதவர்கள் மட்டும் சில விஷயத்தை ஆற போடுவது நல்லது.
அதுதான் தப்பிக்கிறதுக்கான சில வழியும் கூட. ஸோ அப்போ இருக்கிறத விட்டுட்டு இழந்துட்டு அதுக்கப்புறம் கிடைக்குமா வருமா, கடவுள் காப்பாற்றவில்லை, கடவுள் அது மாதிரி ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் எந்த தெய்வத்தை கும்பிடணும், என்ன பரிகாரம் அப்படிங்கிறதெல்லாம் வேஸ்ட். முன்கூட்டியே கணித்து அதுக்கேற்ற மாதிரி போகிறது மட்டும்தான் அஸ்ட்ராலஜியோடைய பாதை.